Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் கொஸ்டின் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு பாத்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நல்லாவே அடி வாங்கி இறங்கிருச்சு. நம்ம ஆல்ரெடி சண்டே மார்க்கெட் வீடியோலயே போயிட்டோம். மார்க்கெட் வந்து போட்டதுலயே நம்ம சொல்லியிருக்கோம் இறங்கதான் செய்யும் அப்படின்றத அருள்ராஜன் சார் சொன்னாரு. இன்னைக்கு ரொம்ப மோசமாவே இறங்கிருச்சு, இருபத்தி ரெண்டு கிட்ட வந்துருச்சு. இது என்ன இன்னைக்கு இப்படி இந்த இறக்கம் வந்து ஓப்பனிங்லேயே வந்து இவ்வளவு இறங்கியிருக்கே எதனாலன்னு கேட்டுட்டு அப்படியே நம்ம வந்து கொஸ்டின்குள்ள போயிடலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு ஒரு பெரிய இறக்கம், நம்ம ஆல்ரெடி சண்டேவே பேசிட்டோம். இருந்தாலும் இந்த இறக்கம் வந்து ரொம்பவும் எதிர்பார்க்கல. ஏதோ ஒரு கரெக்ஷன் மாதிரி சின்ன சின்னதா ஒரு ஐம்பது அறுபது அப்படி போகும்னு பார்த்தோம். பட் ரொம்ப இறங்கிடுச்சு. என்ன காரணம் சார் இன்னைக்கு?
ஆஹ் பொதுவாகவே வந்து நம்ம ஓவரால் மார்க்கெட் வந்து நான் முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அது லெவன் பர்சன்டேஜ் இறங்கும் போது இன்னொரு எட்டு ஒன்பது பர்சன்டேஜ் இறங்குறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த இறக்கம் அப்படின்றது வந்த பிறகு அப்புறம் ஒரு ஆறு மாசம்ல இருந்து ஒன்பது மாசம் அப்படின்ற ஒரு காலகட்டத்துல மெல்ல திரும்ப ஆரம்பிச்சிடும். அதனால இந்த இறக்கம் அப்படின்றது ஆஹ் காரணங்கள் அப்படின்றது லைனா நம்ம பார்த்துக்கிட்டே போனோம் அப்படின்னு சொன்னா, முதல்ல நம்மளுடைய இன்டர்னல் குரோத் ஃபேக்டர் அப்படின்றதான் ஒரு முதன்மையான பாயிண்டா நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. இப்போ நம்ம எதிர்பார்த்த குரோத் கியூ டூல கம்மியாயிடுச்சு, நுகர்வு அப்படின்றது கம்மியாயிடுச்சு, ஜிடிபி குரோத்தும் கம்மியாயிடுச்சு. அதே மாதிரி கியூ த்ரீயும் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு அதனுடைய ஏர்னிங் அப்படின்றது இல்லை, ஐ மீன் ஓவராலா பார்க்கும்போது. ஸோ அதனாலவும் நமக்கு வந்து நம்ம மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நம்ம இருக்கிற அதனுடைய ப்ராஃபிட்டபிலிட்டியை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வேல்யூவேஷன்ல அது வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து இப்போ காஸ்ட்லி காஸ்ட்லி நம்ம முன்னாடி மேல இருக்கிறப்போ சொல்லியிருந்தோம். இப்போ அவங்க லாபம் குறைய குறைய என்ன ஆயிடுது, இப்ப இருக்கிற விலையும் காஸ்ட்லியோ அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்து சந்தையில விழுந்துகிட்டே இருக்கு. அதனாலதான் இந்த மார்க்கெட்டோட வீக்னஸ் வந்து தொடர்ந்து இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த வீக்னஸ் அப்படின்றது இந்தியாவை பொறுத்த மட்டும் நடந்துகிட்டு இருக்கே, இது இன்னும் வந்து வீக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ரலி நான் சொன்னேன், இது அந்த இருபத்தி ஓராயிரம் அப்படின்றதான் அதனுடைய முக்கியமான ஒரு ஆதரவாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுக்குள்ள அந்த இருபது பர்சன்டேஜ் ஃபால் அப்படின்றது கம்ப்ளீட் ஆயிடலாம். அதன் பிறகு மார்க்கெட் வந்து அதனுடைய ரெக்கவரி மோட நோக்கி மெல்ல நகர ஆரம்பிக்கலாம். சரி, பட்ஜெட் வருது, பட்ஜெட் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றப்போ ரெண்டு விதமான கோணத்துல பார்க்கப்படுகிறது. ஒண்ணு, ஒருவேளை அவங்க பாப்புலிஸ்ட் மெஷர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஏதாவது நிறைய அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா அது என்ன ஆகும், அவங்களுடைய பிசிக்கல் டெபிசிட்டை ஜாஸ்தி ஆக்கிடும். பாப்புலிஸ்ட் மெஷர் அப்படின்னு சொல்லும்போது ஜனரஞ்சகமான திட்டங்கள் அறிவிக்கப்பட்டால் அது வந்து கண்டிப்பா அவங்களுடைய அந்த பட்ஜெட்ல தூண்டு விடுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிசிக்கல் டெபிசிட் அப்படின்றது நிதி பற்றாக்குறை கூடுவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்படின்னு ஒருவேளை அந்த நிதி பற்றாக்குறை கூடினால் அது நம்முடைய சந்தைக்கு இன்னும் வந்து அதிகமான செல்லிங் ப்ரெஷரை உருட்டிவிடும். ஸோ அந்த வகையில நம்ம ரெண்டு விஷயம் நமக்கு எதிராக தான் இருக்குது. பட் பேசிக்கலி அதான் ரொம்ப முக்கியம். நம்மளுடைய ஏர்னிங்ஸ் அப்படின்றதான் மார்க்கெட்டினுடைய அடிப்படையான ஸ்ட்ரென்த், அது இப்போ வீக்கா இருக்கு. ரெண்டாவது, எஃப்ஐஸ் வந்து தொடர்ந்து வித்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட லாஸ்ட் அக்டோபர்ல இருந்து கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் கோடிக்கு மேல வித்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பா ஜனவரியில அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஜனவரி மாசம் மட்டுமே இது வரைக்கும் சுமார் அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடிக்கு மேல வித்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு அவங்க விற்பனையை முடக்கி விட்டுருக்காங்களே, என்ன முதன்மையான காரணம் சொல்லும்போது நம்முடைய குரோத் ஃபேக்டர் தான் முதல்ல எடுத்துக்கணும். ரெண்டாவது, அவங்க கொஞ்சம் பாதுகாப்பான முதலீடு நோக்கி நகர்றாங்களா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது யூஎஸ்ல அதனுடைய ட்ரெஷரி பாண்ட் அப்படின்றது கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சு புள்ளி அஞ்சுல இருந்து ஆறு சதவீதம் அப்படின்றது அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கு. அப்போ அது ஒரு சேஃப் ஹெவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரு டீசென்டான அவங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நோக்கி பணம் நகர ஆரம்பிக்கலாம், நகர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்றதும் ஒரு கூடுதல் தகவலா இருக்கு. அப்புறம் ஒருவேளை இதுக்கு இன்னொரு கோணத்துல என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபெட் ரிசர்வ், அமெரிக்காவுடைய மத்திய வங்கி அந்த வட்டி விகிதத்தை குறைக்கிற சைக்கிள் ஆரம்பிச்சார் இல்லையா? முழுமையா ஒரு சதவீதத்தை கூட குறைச்சார், ஹண்ட்ரட் பேசிஸ் பாயிண்ட். ஸோ அந்த குறைப்பு அப்படின்றது வரக்கூடிய காலங்கள் படிப்படியாக குறை, இன்னும் கொஞ்சம் வட்டி விகிதம் குறைக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த வேலையில இப்ப எப்படி பேச்சு வந்துட்டு இருக்கு, ஸ்டேட்டஸ் கோ தான் மெயின்டைன் பண்ணப்படும், அதிகமான அளவு வட்டி குறைத்தல் என்பது நடப்பதற்கான வாய்ப்பு குறைவு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுவும் வந்து இப்ப வர இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஜனவரியில அமெரிக்கால அவங்களுடைய எஃப்ஓஎம்சி கூட்டம் நடைபெற இருக்கிறது. ஸோ இந்த கூட்டத்துலதான் அவங்களுடைய ஃபெட் சீஃப் வந்து என்ன மாதிரியான முடிவு எடுப்பார் அப்படின்னு நம்ம தெரிய வரும். ஆக இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து யூஎஸ் சார்ந்து பார்க்கும்போது ஃபெட் மீட்டிங்ல என்ன மாதிரி டெசிஷன் எடுப்பாங்க, வட்டி வீதம் வந்து தொடர்ந்து குறைக்கப்படுமா படாதா அப்படின்றதுக்கு ஒரு தகவல் வேணும். அடுத்தது பட்ஜெட் உடனே வருது. பட்ஜெட்ல அவங்க வந்து பிஸ்கல் ப்ரூடன்ஸ் சொல்லக்கூடிய வகையில அந்த நிதி பற்றாக்குறையை குறைக்கும் வகையில ஏதாவது வேலை பார்ப்பாங்களா அப்படின்றது ரெண்டு முக்கியமான விஷயமா அந்நிய நிதி நிறுவனங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கப்படுகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். கூடவே ஒரு அனுபவத்தின் அடிப்படையாக சொல்லும் போது மார்க்கெட் வந்து பட்ஜெட்டுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா இறங்கினா பட்ஜெட்டுக்கு அப்புறம் ஒரு ரெக்கவரி வரும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு. ஆனா அந்த ரெக்கவரி வருமா அப்படின்றது தெரியல. ஏன்னா எஃப்ஐஸோட இந்த ரிலன்ட்லெஸ் செல்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து நிறுத்தாம செல் பண்ணிக்கிட்டே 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 இருக்கிறாங்க. ஸோ இந்த செல்லிங் வந்து கொஞ்சமாவது ஒரு பாஸ் கொடுத்தாதான் மார்க்கெட் ரெக்கவரி ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பார்க்கலாம் பட்ஜெட்டுக்கு அப்புறம் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கூட ட்ரம்ப்போட அந்த டேரிஃப், இந்த பக்கம் கனடா மேல டேரிஃப் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட், இந்த பக்கம் மெக்சிகோ மெக்சிகோ மேல, கொலம்பியா மேல ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் போட போறேன், பிப்ரவரி ஒன்னாம் தேதியில இருந்து எல்லாம் அமலுக்கு வரும். அதே மாதிரி இந்த பக்கம் சைனா மேல டேரிஃப், இந்த மாதிரி வளைச்சு வளைச்சு அவர் பேசுற பேச்சுக்களும் செயல்பாடுகளும் எப்படி உலக பொருளாதாரத்தை பாதிக்கும் அப்படின்றது இன்னும் தெரியல. இருந்தாலும் ஒரு நர்வஸ்னஸ் மார்க்கெட்ல எப்பயுமே நிச்சயமற்ற தன்மை மார்க்கெட்டுக்கு வந்து பிடிக்க பிடிக்காது. அந்த நிச்சயமற்ற தன்மை நிறைய இருக்கிறதுனால மார்க்கெட் இறங்கிட்டு இருக்கு.
ஓகே சார். ஸோ மார்க்கெட்டோட இது வந்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பட்ஜெட்டுக்கு அப்புறம் எப்படி ஆகுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
ஓகே சார், நம்ம வந்து இப்போ கொஸ்டின்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மெம்பர் மணி கேட்டிருக்காரு, ஏயு பேங்க் அதை பத்தி கேட்டிருக்காரு சார்.
மார்க்கெட்டு இந்த மாதிரி பெருசா விழுறப்ப கூட ஓரளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏயு பேங்க் வந்து கொஞ்சம் தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்குதுன்றது ஒரு நல்ல ஒரு விஷயம். ஏன்னா அது ஏற்கனவே பெரிய அளவுல விழுந்தது. எங்க இருந்து விழுந்தது அப்படி பார்த்தீங்கன்னா உச்சம் எழுநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து இப்போ ஐநூத்தி அறுபத்தி மூணு ரூபா ரேஞ்சில் இருக்கு. இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த் ஒன்று இப்போ இதுல இருக்கிற மாதிரி பார்க்குறோம். கரண்ட்லி அது வந்து முக்கியமா சொல்றதா இருந்தா இந்த வீழ்ச்சி அப்படின்றது வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு அது கொடுத்துருக்கு. அதுவும் குறிப்பா நம்ம பார்க்குற வேலை இந்த ஐநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா இந்த மாதிரியான விலைகள் எல்லாமே வந்து இந்த இடத்துல இருந்து ரீபவுண்ட் ஆகலாமோ அப்படின்னு அங்கதான் ரீபவுண்டும் ஆயிட்டு இருக்கு. இப்போ ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா இந்த ரேஞ்ச் எல்லாம் உள்ள இறங்கிட்டு அது பிறகு மீண்டும் ரீபவுண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். இதுல இருந்து இன்னும் கொஞ்சம் மார்க்கெட்டு கொஞ்சம் சுமாரா இருந்தா கூட இது இன்னும் கொஞ்சம் நல்லாவே மூவ் ஆகலாம். எதை நோக்கி at least it can move towards இந்த ஐநூத்தி தொண்ணூறு ரூபா ரேஞ்சை நோக்கி நகர்றதுக்கான ஒரு வாய்ப்பு வரலாம். அதை தாண்டிடுச்சு, தாண்டது ரொம்ப சிரமம் தான். ஏன்னா அங்கே நிறைய செல்லிங் ப்ரெஷர் வருது. அது ஒரு விஷயம். அதனால இப்போதைக்கு ஹோல்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பாசிட்டிவா தான் இப்போதைக்கு இருக்குன்றதா நம்ம சார்ட்ல இருந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். இது வந்து ஏயு பேங்க் பொறுத்த வரைக்கும். அடுத்து
அடுத்து டிஎல்எஃப் சார்.
ஓகே டிஎல்எஃப்ஆ?
ஆ ஆமாங்க சார்.
ஓகே, ஸோ நம்ம அடுத்து வந்து டிஎல்எஃப் பார்க்கலாம். பொதுவாகவே வந்து மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் எந்த செக்டாருமே விட்டு வைக்கல, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்த செக்டாரையும் சேர்த்து அது கீழே இழுத்துட்டு போறதை நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த வகையில டிஎல்எஃப் ஓட நிலைமை என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இப்போ அதுவும் கடந்த ஒரு நான்கு ஐந்து வாரங்களா பார்த்தீங்கன்னா இன்ஸ்டிடியூஷன் செல்லிங் ஆரம்பிச்சிருச்சு. இது வரைக்கும் ஹோல்ட் பண்ணியிருந்தாங்க, பட் இப்போ திரும்ப கழட்டி விட ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால இது வந்து இன்னும் ஒரு இப்போ every rise there will be selling அப்படின்றத நான் இதுல பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். மேலே ஏறினா கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அந்த மேலே எழுநூத்தி ஐம்பது இந்த இடத்துல தான் ஹெவி செல்லிங் இருக்கு. இன்னும் மேலே ஏறினாலும் செல்லிங் வரும் அப்படின்றதுதான். கீழே அட்லீஸ்ட் ஒரே ஒரு ஒரு ஹோப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறங்கி வரும்போது இந்த அறுநூத்தி நாற்பது ரூபா இந்த ரேஞ்சில் ஒரு சின்ன ஆதரவு இருக்கு. அந்த ஆதரவை தக்க வைக்குமான்னு பார்க்கலாம். அங்கிருந்து ரீபவுண்ட் ஆகுதான்றதே நம்ம பார்க்கலாம். ஆனா மேலே ஏற ஏற செல்லிங் இருக்கிறதுனால இது வந்து நீங்க நீண்ட கால அடிப்படையில் வச்சிருந்தா பலனு, குறுகிய அடிப்படையில் ஒவ்வொரு ஏற்றத்திலும் இறக்கம் வரும். நீங்க ஒரு ஸ்விங் ட்ரேடரா இருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி திட்டமிடலாம்.
அடுத்து சிடிஎஸ்எல் சார்.
ஓகே, இப்போ சிடிஎஸ்எல் இவ்வளவு நாள் கொஞ்சம் தாக்கி தான் பிடிச்சிட்டு இருந்தது. ஆஹ் ஏறக்குறைய பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய போன டிசம்பரோட டிசம்பரோட ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக் வரைக்கும் கூட தாக்கு பிடிச்சது. இப்போ என்ன ஆயிடுச்சு, கடந்த ஆறு வாரமா அந்த உச்சத்துல இருந்து மட மடன்னு விழ ஆரம்பிச்சு. அதாவது எஃப்ஐஸ் வந்து என்ன பண்ண, இதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்டான கம்பெனிஸ், ஒரு மாதிரி kind of monopoly and lot of அவங்களோட பிஸ்னஸ்க்கு வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அப்படின்றது எல்லாமே ஃபேக்ட் தான். ஆனா இப்போ அவங்களுடைய ஆஃப்லோடிங் அப்படின்றது எந்த செக்டார் எல்லாத்துலயுமே முடுக்கி விடுறாங்க. அதில் சிடிஎஸ்எல்லும் ஒன்று. சிடிஎஸ்எல் இப்போ அது குறிப்பா லாஸ்ட் டூ வீக்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா முக்கியமா அடிச்சிட்டாங்க, அந்த முக்கியமான சப்போர்ட்டை உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இப்போதுல இருந்து இன்னொரு இறக்கம் அப்படின்றது ஆல்வேஸ் தேர். இந்த இறக்கம் அப்படின்றது எங்க தடுக்கப்படலாம் அப்படின்னா டபுள் ஒன் டபுள் ஃபோர் அப்படின்ற ஒரு இடம் தான் முக்கியமான ஒரு ஆதரவா நம்ம பார்க்கிறோம். அதனால ஏறும் போதெல்லாம் எதையும் செல்லிங் ப்ரெஷர் வந்துட்டு தான் இருக்கும். பட் இப்போதைக்கு இந்த வீக்னஸ் தொடரவே வாய்ப்பு இருக்கு.
அடுத்து Shriram finance sir.
Shriram finance வந்து ஓவராலா லாஸ்ட் டில் செப்டம்பர் வரைக்கும் வாஸ் எக்ஸ்ட்ரீம்லி வெல். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் வீக்னஸ் வர ஆரம்பிச்சாச்சு. அந்த வீக்னஸ் வந்து இப்போ தொடர்ந்துட்டு இருந்தாலும் கூட இப்போதைக்கு இந்த மார்க்கெட்ல இவ்வளவு வீக்கான மார்க்கெட்ல கூட என்ன நடக்கலாம், இது வந்து கரண்ட் லெவல்ல கரண்ட் லெவல் லெவல்லே கூட ஒரு ஸ்ட்ரென்த்து கூட இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ கீழே இறங்கி இப்போ வந்து அதனுடைய முக்கியமான ஒரு ஆதரவு அப்படின்றது எங்க இருக்குன்னு பார்க்குறோம். நானூத்தி தொண்ணூறு ரூபா ரேஞ்சில் இருக்கு. அதனால கீழே இறங்கி வந்தாலும் நானூத்தி தொண்ணூறுல இருந்து நானூத்தி ஐம்பது இந்த ரேஞ்ச் வந்து ஒரு ஒரு சப்போர்ட், நல்ல சப்போர்ட்டா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அங்கிருந்து ரீபவுண்ட் ஆகலாம். என்ன ஒண்ணு, ஐநூத்தி முப்பத்தஞ்சுல இருந்து ஐநூத்தி ஐம்பது இந்த ரேஞ்சில் இப்போதைக்கு செல்லிங் இருக்கு. அதை ஓவர் கம் பண்ணிச்சுன்னா there is a good time for it. But இருக்கிற இது வரைக்கும் பேசுனதுல இது கொஞ்சம் பெட்டரான ஷேரா தான் இருக்கு, ரீபவுண்ட் ஆக வாய்ப்பு இருக்கு.
Dixon sir.
Dixon is a big wealth creator for so many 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 years. Yeah, so almost பல வருஷங்களா வந்து வெல்த் கிரியேட் பண்ணி கொடுத்த ஒரு கம்பெனி இது. ஸோ அதனுடைய நிலவரம் என்ன அப்படின்றத நம்ம இப்போ கடந்த சில வாரங்களாக பார்க்கும்போது ஒரு மூணு வாரமா செல்லிங் ப்ரெஷர் வந்து ஹெவியா ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது இன்னும் ஹோல்ட் பண்ணிட்டு தான் இருக்குது. அவ்வளோ மோசமான நிலைமைக்கெல்லாம் இன்னும் போகலை. பட் உச்சத்துல வாங்கணுங்கிற நிலைமை பார்த்தா தான் என்ன சார் நான் வாங்கிட்டேன், பத்தொன்பதாயிரத்துக்கு வாங்கிட்டேன், பதினஞ்சாயிரத்தி நானூறு கிட்ட வந்துடுச்சு அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது தான் அவங்களுக்கு சில பாதிப்பு இது ஏற்படுத்துது. மற்றபடி still it is holding very tight. Whenever there is a fall people are buying. அதாவது அந்த ஒரு சப்போர்ட் லெவல் அப்படின்றது ஃபோர்டீன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் லெவலில் இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. அதனால எப்போ விழுந்தாலுமே ஃபோர்டீன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இன்னும் முக்கியமான ஆதரவாக நீங்கள் எடுத்துக்கலாம். பட் டிக்ஸான் வந்து இவ்வளோ நாள் ஏறினதுனால இப்போ வரக்கூடிய profit booking part of the like momentum, இது ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்னு எடுத்துக்கலாம். இது வந்து பேஷண்டாக வெயிட் பண்ணால் ரிவார்டிங்காக இருக்கலாம்.
அடுத்து ஓஎஃப்எஸ்எஸ் சார்.
ஓகே, ஓஎஃப்எஸ்ல இப்போ actually last four weeks heavy selling started, continues, it continue to fall. Nine thousand three hundred ரேஞ்சில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ஒரு இறக்கம் அப்படின்றது இன்னும் கூட தொடரலாம். இப்போ இருக்கிற இந்த தொள்ளாயிரம் நைன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருந்து இன்னும் கூட என்ன பண்ணலாம், ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூறு பாயிண்ட் கூட இன்னும் இறங்கலாம். கீழே முக்கியமான சப்போர்ட் ஏரியா நம்ம பார்க்கறது இது வந்து ஏழாயிரத்தி எழுநூறு தான். அப்போ அதனால இங்கிருந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி இரநூறு பாயிண்ட் இன்னும் கொஞ்சம் இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாவே பார்க்கணும்.
ஓகே சார், அடுத்த கொஸ்டின்ஸ் வந்து சந்தோஷ் கேட்டிருக்காங்க, கிராஃபைட் இந்தியா பத்தி.
So Graphite India of course இறங்கி தான் இருக்கு, இறங்கி தான் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் இப்போது இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட்டா பார்க்குறோம். நானூத்தி எழுபது, நானூத்தி அறுபது இந்த ஏரியாலாம் கொஞ்சம் ப்ரைஸ் வந்ததுன்னா கொஞ்சம் ரீபவுண்ட் ஆகுது. அதனால அந்த ஒரு சப்போர்ட்டை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. நானூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஐம்பதுன்னு கூட வச்சுக்கலாம் நீங்க, ஏன்னா கொஞ்சம் டு பி அந்த சேஃப் சைட். ஸோ அந்த ஏரியா இன்னும் ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. அதனால நானூத்தி ஐம்பதுல இருந்து நானூத்தி அறுபது முக்கியமான ஒரு சப்போர்ட் இடமா இருக்கு. அதை இன்னமும் ஹானர் பண்ணிட்டு இருக்கு. அதே சமயம் மேலே ஏறும்போதெல்லாம் ஐநூத்தி அறுபது ரூபாயில ஹெவி செல்லிங் வருது. அதனால ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே நானூத்தி அறுபது, மேலே ஐநூத்தி அறுபது, இந்த ரேஞ்சுக்குள்ளதான் ப்ளே பண்ணுது. ஸோ அந்த லெவல்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்து பசுபதி கேட்டிருக்காரு, can we accumulate some stocks now or wait until budget அப்படின்னு கேட்டிருக்காரு sir.
Budget it is only you know couple of days away. அதனால இதில் அக்குமுலேட் அப்படின்றது வந்து நீங்க என்ன செய்யணும், இப்போதைக்கு அக்குமுலேட்டர் வார்த்தைக்கு பதிலாக என்ன பண்ணலாம், you can கொஞ்சம் கொஞ்சமா you can have some small bites, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நல்ல கம்பெனிஸை துளி துளியாக சேர்க்குற மாதிரி கொஞ்சம் bite and put it in your account. Accumulate பண்ண வேணாம் அப்படின்றத நான் திரும்பவும் சொல்றேன். சின்ன சின்ன குவான்டிட்டிஸை கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி போட்டே வர்றது நல்ல விஷயம். பட் இதை கொஞ்சம் ஒரு spread over six months to nine months பண்றதுன்றது நல்லது.
அடுத்து ஜிஎம்கே கேட்டிருக்காங்க, Mamta machinery.
Okay, so Mamta machinery பொறுத்த வரைக்கும் அது இன்னும் வீக்காக தான் இருக்கு. இப்போ ஆக்சுவலாக ஓப்பன் ஆனதுலேருந்து எப்படி இருக்கு, டவுன் ட்ரெண்ட்ல இருந்துகிட்டே இருக்கு. அது உச்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓப்பனிங் டேல பண்ண உச்சம் தான் அறுநூத்தி முப்பது ரூபா. அதுக்கப்புறம் திரும்பியே பார்க்கல, இறங்கிட்டு தான் இருக்கு. நடுவில் ஒரு ரீபவுண்ட் ஆனதை ஒழிய தொடர்ந்து செல்லிங் ப்ரெஷர்ல இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் இது எப்பெல்லாம் கொஞ்சம் ரைஸ் கொடுக்குதோ பார்த்து எக்ஸிட் பண்றது நல்லது.
Bajaj housing finance.
So இதுவும் அதே தான். அந்த டெபுல ஒரு பெரிய ஒரு நகர்வை காமிச்சது மேல, அதன் பிறகு என்ன ஆயிடுச்சு, கம்ப்ளீட்லி லாஸ்ட் கிரவுண்ட். அது எந்த அளவுக்கு உச்சமா வந்து நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாயில இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா நூத்தி அஞ்சு ரூபாய்க்கு வந்தாச்சு. ஸோ இதுல மாட்டினவங்க, ஐபிஓல மாட்டினவங்க, ஐ மீன் ஓப்பனிங்ல மா வாங்கினவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் சிரமம் தான். பட் இப்போதைக்கு வீக்னஸ் இன்னும் தொடர்ந்து இருக்க தான் செய்யுது. இன்னும் செல்லிங் ப்ரெஷர் இருக்கு, இன்னும் கூட கொஞ்சம் கீழே இறங்கி வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. என்ன ஒன்று ஹவுசிங் ஃபைனான்ஸ்ன்றதுனால slow and steadily it can recover, but it take its own sweet time. இப்போதைக்கு நீங்க வாங்கின விலைக்கும் இதுக்கும் டிஃபரன்ஸ் பெருசாக இருந்தால் you have to wait for a couple of years. இல்லை அப்படின்னு சொன்னால் you can any rise comes close to say one twenty seven one twenty eight you can exit.
அடுத்து ஸ்ரீதேவி கேட்டிருக்காங்க ஐடிசி பத்தி sir.
Okay, so I பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்ல நானூற்றி நாற்பது ரூபாயில கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அது முக்கியமான ஒரு இடம். இப்போ இருக்கிற இடம் வந்து முக்கியமான ஒரு இடம். அது கீழே இறங்கி வந்தாலுமே பொதுவாகவே வந்து இந்த நானூற்றி பத்து பாஞ்சு இந்த ரேஞ்சில் பையிங் நல்லாவே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ரேட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிக்கலாம். டிப்பு கிடைச்சாலும் இன்னும் கொஞ்சம் வாங்கலாம். அட்லீஸ்ட் ஒரு one or two years wait பண்ண தயாராக இருக்கணும்.
அடுத்து ஜாஃபர் கேட்டிருக்காரு ஸ்ரீராம் ஃபைனான்ஸ். நிறைய ஃபைனான்ஸ் கம்பெனியா கேட்டுட்டு இருக்காங்களே சார், ஃபைனான்ஸ் கம்பெனிலாம் நல்லா போயிட்டு இருக்கோ?
ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் இப்போதான் பார்த்தோம். இன்னொரு நேரம் ஃபர்ஸ்ட் நீங்க கேட்ட நேரம் அதான் கேட்டிருந்தாங்க.
ஓகே, அடுத்து அப்ப ஹெச்இஜி ஸ்டாக் கேட்டிருக்காரு சார், அதை சொல்லுங்க.
ஓ எஸ், ஸோ ஹெட்ஜை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா அதனுடைய நகர்வு இருந்துட்டு இருந்தது. எது வரைக்கும்? இந்த சிக்ஸ்த்து டிசம்பர் வரைக்கும் இருந்துச்சு. அதன் பிறகு என்னாச்சு, தொடர்ந்து கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வாரமா இறங்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். என்ன ஒரு இதுல ஒரு முக்கியமான விஷயம், இவ்வளோ வேகமா அது இறங்குன காரணம் அவ்வளோ வேகமா ஏறிச்சு.
ம்
அதனால தான் எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருப்போம், வேகமாக ஏறும் நிறுவனங்கள் வேகமாக இறங்கவும் செய்யும், கவனமா இருங்க அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த வகையில இப்போ இருக்கிற சினாரியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இறங்கி இருக்கிற ஒரு நிலைமையில ஒரு முக்கியமான ஆதரவு அதுக்கு இருக்கு. இப்போ இறங்கி வந்தாலும் இப்போ நானூத்தி பத்து ரூபாயில இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது முந்நூற்றி எண்பது முந்நூற்றி எழுபத்தஞ்சு இந்த இடத்துல எல்லாம் ஒரு பையிங் இன்ட்ரெஸ்ட் வரலாம். அதனால ஜஸ்ட் ஹோல்ட் பண்ணலாம், இல்லைன்னா இறங்கி வரும்போது கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணலாம். எல்லாமே பைட் தான் பண்ணணும். Okay, don't buy too much, accumulate பண்ணாதீங்க. Always have a small quantities of buy.
Okay sir. அடுத்து குமார் கேட்டிருக்காரு டாடா மோட்டார் அண்ட் ஹெச்ஏஎல் இந்த ரெண்டு பத்தியும் கேட்டிருக்காரு.
ஆக்சுவலி டாடா மோட்டார்ஸ் ஏற்கனவே நல்லா தான் இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது உச்சம் அப்படின்ற இடத்துல ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பது தொட்ட பிறகு மெல்ல மெல்ல இறங்கி வந்துகிட்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ கரண்ட்லி செவன் தேர்ட்டி ஃபோர்ல இருக்கு. ஸோ இப்போ என்னன்னா இந்த இந்த ஏரியாலாம் ஓரளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தாலும் கூட இந்த ட்ரிஃப்டிங்கிறது இன்னும் கொஞ்சம் தொடரலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்படி தொடர்ந்தது அப்படின்னு சொன்னா எதை நோக்கி கூட போகலாம். It can move towards இப்போ இருக்கிற செவன் யா இப்போ இருக்கிற விலையில இருந்து அது எதை நோக்கி போகலாம். கீழே ஒரு six sixty six fifty five இது வந்து முக்கியமான ஒரு ஆதரவாக நம்ம பார்க்குறோம். Six fifty six Fifty five. So இந்த இடத்துல இருந்து அது என்ன இப்போ முக்கியமான ஒரு சப்போர்ட் அது உடைச்சிடுச்சு. இவ்வளவு நாள் தாக்கு பிடிச்ச இடம் இது, முக்கியமான ஒரு இடம். பட் இந்த எழுநூறு ரூபா அப்படின்றது மிக முக்கியமான இடம். இப்போ இன்னொரு பதிமூணு ரூபா உடைச்சிட்டா இன்னும் செல்லிங் ப்ரெஷர் வந்துடும் ஐம்பது ரூபா. அதனால அந்த இடம் வரும்போது பைக்கான ஒரு வாய்ப்பு.
Okay sir. So questions எல்லாம் முடிஞ்சிருச்சு சார், எல்லாருக்கும் ஆன்சர் பண்ணியாச்சு. ஸோ நம்மளோட அடுத்த கிளாஸ் என்ன வருது அப்படின்றத சொல்லுங்க சார்.
ஆமா, அடுத்து ஒரு பேசிக் வகுப்பு அப்படின்றது பதினோராம் தேதி நினைக்கிறேன், சண்டே பிப்ரவரி. ஸோ அன்னைக்கு அது வருது. அதனால இப்போ இந்த மார்க்கெட்டு இறங்கும் போது தான் நிறைய வாய்ப்புகள் உருவாகும். சந்தைக்கு புதுசாக வரவங்களுக்கு இது பெரிய ஒரு வாய்ப்பு. அதனால ஏற்கனவே சந்தையில் இருக்கிறவங்க, அவங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், இவங்க எல்லாருமே வந்து அந்த அறிமுக வகுப்புக்கு அவங்க அவங்களெல்லாம் எக்யூப் பண்ணீங்க அப்படின்னா அடுத்து இன்னும் டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு அவங்க பிளான் பண்ணும்போது இந்த இறக்கம் அவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுக்கலாம். இது முழுக்க முழுக்க சண்டேல தான் நடக்கும், nine thirty to one thirty என்ற டைம்ல.
Okay sir. So இந்த கிளாஸ் டீட்டெயில் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லை நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிட்டா கூட ஓகே. உங்களோட பேர், அதுக்கப்புறம் வந்து ஊர் எங்கேருந்து பண்ணுறீங்க அப்படின்ட்டு கிளாஸ் டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து கிளாஸ் டீட்டெயில் கொடுப்பாங்க. குறிப்பாக நம்ம வியூவர்ஸ்க்கு நிறையவே ஆஃபர்லாம் வேற சார் கொடுக்குறாரு. அதனால இமிடியேட்டாக வந்து என்னென்ன கிளாஸ், நிறைய கிளாஸஸ் இருக்கு. ஸோ எனக்கு வந்து இது தெரியல, இதுதான் கற்றுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் அதுக்கும் ஆப்டா நிறையவே இருக்கு. என்ன கிளாஸ் வேணுமோ கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.